Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அது என்றைக்குமே நம்ம சேனலில் வீடியோ உங்கள் கூட பேச போகும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா அனுபவங்களை சொல்ல சொல்ல நிறைய விஷயங்கள் நிறைய மக்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கு. இப்படியெல்லாம் நடக்குமா, சித்தர்கள் இப்படியெல்லாம் நடத்தி காட்டுறாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த எனக்கு இந்த பிறவியில் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கணும். நிறைய நாள் நிறைய மக்கள் எங்கிட்ட கேட்குறது, சார் கர்மாவை போக்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் சார். நாங்கள் முற்பிறவியில் செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை இந்த பிறவியில் தெரிஞ்சும் செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை தெரியாமையே செஞ்சிருந்தாலும் சரி, இந்த கர்மாவை போக்குறதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள். அகஸ்தியர் ஐயா கிட்ட கேளுங்க, இல்லைன்னா அற்புத மகான் கதிரேசன் ஐயா கிட்ட கேளுங்க, எப்படியாவது எங்களுக்கு அந்த ரெமெடி சொல்லுங்கள். எங்கே போய் எங்கே ஒரு பிரச்சனை, ஒரு வீட்டில் திடீர்னு ஒரு பூகம்பமான ஒரு பிரச்சனை, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகிறது, திடீர்னு சர்ஜரி, இது மாதிரி நிறைய விஷயங்கள், விபத்துகள், லாஸ் ஆகிறது, இதெல்லாம் கர்மா தான். கர்மா தன்னுடைய வேலையை செய்யும். இது அற்புத மகான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். அப்படி ஒருத்தர் தன்னுடைய கர்மா பற்றி என்கிட்ட கேட்ட அந்த அனுபவத்தை இன்றைக்கி உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது தீர்க்கவே முடியாத ஒரு கர்மா இருக்குது, தீர்க்கக்கூடிய கர்மா ஒன்று இருக்குது. அது என்ன சார் தீர்க்கவே முடியாத கர்மா? இப்போது நம்ம உடம்புல தீர்க்கவே முடியாத ஒரு நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை தீர்க்கவே முடியாது. இப்போது சுகர் வந்துருச்சுன்னா உங்களுக்கு இன்சுலின் எடுத்தாலும் அதோட லெவல் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் முழுமையாக அதுலேருந்து வெளியே வர முடியாது. சில பேர் என்ன தான் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, என்ன தான் டயட்டை ஃபாலோ பண்ணுவாங்க, ஆனால் பெரும்பாலும் அதிலே தான் இருப்பாங்க. அந்த நோய் அவங்கள விட்டு போகவே போகாது. அதெல்லாம் தீர்க்க முடியாத கர்மாக்கள். தீர்க்கக்கூடிய கர்மானா என்னென்னா, போராட்டமான வாழ்க்கையில் அந்த போராட்டத்தை கொஞ்சம் அப்படியே சூரியனை கண்ட ஒரு பனி மாதிரி அப்படியே விலகி போயிடும். இதுக்கெல்லாம் நிறைய ரெமெடி சொல்லியிருக்காரு ஐயா, அதை நம்ம பார்ப்போம். ஒருத்தர் நம்மளுடைய சேலம் மாவட்டத்திலிருந்து வந்திருந்தாருங்க. அவர் ஒரு 50-55 வயது இருக்கும். அவர் ஒரு விவசாயி. அவர் பிரசன்னம் பார்க்குறாருங்க. என்ன கேட்குறாருன்னா, நான் நல்லா இருக்கேன் சாமி, நான் நல்லா இருக்கேன், என் பேர பசங்க குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. ஆனால் என்னுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய என்னோடய வயல் கடந்த ஒரு 15 வருஷமாக எந்த விதமான ஒரு ப்ராஃபிட்டும் இல்லை, விவசாயம் பண்ண முடியல. மற்ற எந்த வயலில் போட்டாலும் எங்களுக்கு ப்ராஃபிட் வருது, பண்ண முடியுது. ஆனால் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அது என் பேரில் இருக்கக்கூடிய எல்லாமே என் பேரில் தான். ஆனால் இது பண்ண முடியல. அதாவது என்னென்ன செலவு பண்ணி பார்க்குறேனோ அது அத்தனை செலவு நான் பண்ணுறேன். ஆனால் வந்து எனக்கு அது ஒன்றுமே சரியாக வர்றதில்லை அப்படின்றாரு. சரிங்க, கண்டிப்பாக பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு 5 நிமிஷம் வெளியே உட்காருங்கன்னு சொல்லிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ண ஐயா கிட்ட உட்காந்து, குருநாதா இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கேட்குறார், இதற்கு என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு சொல்லுங்கள், என்ன பிரச்சனை அப்படின்னு கண்ணை மூடி அப்படியே தியானத்திலேயே அப்படியே பார்க்குறேன். அவர் சிறு வயதில் அந்த தோட்டத்தில் ஒரு சின்ன ஒரு காவல் தெய்வத்தை வச்சு வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த வந்தவருடைய தாத்தா அது இவருக்கு காமிச்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நம்மளுடைய சாமி இருக்குப்பா, நீ சாமி பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கார். இவர் காலப்போக்கில் ஒரு ரொம்ப நல்லா ஒரு வாலிப வயது வரும்போது சாமி பற்று அதெல்லாம் இல்லாமல் அப்படியே வந்து குடும்பம் அப்படியே போயிடுச்சு. அவருடைய கொஞ்சம் போராட்டமான சில வாழ்க்கை முறைகள் அப்படியே போயிடுச்சு. நாள் போக்கில் அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப பழமை அடைஞ்ச ஒரு கல்லாகிடுச்சு. அது கொஞ்சம் பூமிக்குள்ளேயும் போயிடுச்சு. அதை பற்றி எனக்கு திரும்ப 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 எனக்கு மெடிடேஷனில் அது மட்டும்தான் காட்டுறாங்க. எனக்கு மெடிடேஷன் கண்ணு முழிச்சு பார்த்துட்டு ஓகே புரிஞ்சுக்கிட்டான் ஐயா, இதை தான் சொல்கிறாரு, நம்ம இதை சொல்லணும். அதற்கு முன்னாடி என்னுடைய அனுபவம் ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட நான் நிறைய பேர் சந்திக்கிறேன். கிட்டத்தட்ட முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஃபோன் கால்ஸும் சரி நேர்லேயும் சரி கிட்டத்தட்ட ஒரு மினிமம் ஒரு 500 பேராவது நான் பார்க்குறது உண்டு. ஃபோன்லேயே கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் கூப்பிடுவாங்க. அப்போது என்னோடய அனுபவம் ஒன்று வந்த நேரத்தை பார்க்குறேன். அப்போது இன்றைக்கி என்ன நட்சத்திரம் எடுத்து பார்க்குறேன். இன்றைக்கி நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கு. ஓகே, அப்போது கன்னிராசியில் போய்கிட்டு இருக்கு. ஓகே, வர சொன்னேன், வந்தார். வந்தோடனே உங்கள் வீட்டில் யார் பிபிக்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பிபிக்கு மருந்து யார் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. நான் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சார். கடந்த 13 வருஷமாக நீங்கள் பிபிக்கு மருந்து எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க அப்படின்னு.
ஐயா, உங்கள் தாத்தா ஒரு குலதெய்வத்தை அவர் வணங்கிட்டு இருந்தக்கூடிய அந்த சிறு தெய்வமாக இருக்கக்கூடிய குலதெய்வத்தை உங்கள் லேண்டில் இருக்கா அப்படின்னு கேட்டவொடனே அப்படியே யோசிக்கிறார். ஆமாம், கரெக்டு தான், நம்ம இருக்குது, அதை நம்ம யாரும் கும்பிட்றதில்ல தம்பி, அதுக்கும் என்ன இதுக்கு என்ன அவர் வந்து அதை அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தங்க சார்? அதோட தாத்தாவோடைய அந்த விட்டு போன அந்த இறை வழிபாடு தொடர்ந்து நீங்கள் வழிபடக்கூடிய விஷயத்தான் அன்றைக்கி அவர் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கார். நீங்கள் காலப்போக்கில் அதை மறந்துட்டீங்க, அதோடைய கர்மா தான், அதோடைய வேலை தான் அந்த தெய்வம் அந்த விஷயத்தை நின்று பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால அந்த இடத்த மட்டும், அதோடைய தன்னோட இடத்த மட்டும் அதை வந்து நீங்கள் கும்பிட்டாதான் அந்த இடத்துல விளைச்சல் வரும், நீங்கள் மேற்கொண்டு விவசாயம் பண்ண முடியும், இது சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஓரளவுக்காவது ப்ராஃபிட் எடுக்க முடியும். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு முறையாவது அந்த லேண்டில் நீங்கள் வழுக்கி விழுந்ததுக்கு பிறகு தான் இந்த பிபி மாத்திரை நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஆமாம் தம்பி, எனக்கு கிருகிருன்னு ஆயிடுச்சு, கீழே விழுந்து தலையில் அடிபட்டுச்சு, டாக்டர்கிட்ட போனோன்னா உங்களுக்கு பிபி இருக்குது, நீங்கள் மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொன்னார் அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, நான் இப்போ இந்த பிபி பற்றி பேசிகிட்டு இருக்கேன்ல, கண்டிப்பாக ப்ரெஷர் கொலஸ்ட்ராலை பற்றியும் ரத்தம் எடுத்து டெஸ்ட் பண்ணுறதை பற்றியும் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தவங்களை பற்றியும் பிபி மாத்திரை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ கேட்குறதுக்கு முன்னாடி கேட்டதுக்கு பிறகு கண்டிப்பாக நடக்கும். கேட்ட நேரமும் நான் பேசின நேரமும் அன்னைக்கு நான் பேசின நேரமும் ஒன்றாக இருக்குது. கண்டிப்பாக இந்த விஷயங்கள் நடக்கும். இன்றைக்கி கண்டிப்பாக எல்லாருடைய வீட்டிலையும் வெரைட்டி ரைஸ் கண்டிப்பாக சாப்பிட்ருப்பாங்க. சரி, அப்போது அந்த கர்மாவை ஐயா மெடிடேஷன் மூலிமா நான் உட்காந்து கேட்க, இதுக்கு வந்து பிரசன்னம் போடலை, நம்ம நாடியை எடுத்து பார்க்கலை, எதுவுமே பண்ணல, கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணும்போது மனமுருகி பிரார்த்தனை செய்யும் போது அந்த விஷயத்தை காமிச்சு கொடுத்தார். அப்போ அதுக்கப்புறம் அவர் செய்தார். செய்ததுக்கப்புறம் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆச்சுன்னு எனக்கு மெசேஜ் போட்டார். சில பேருடைய கர்மாவை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அவங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்கணும். சரி, கர்மாவே வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை, முடியாதவங்களுக்கு சாப்பாடு போடணும். முடியாதவங்க யார் யார்? உங்கள் வீட்டை தேடி யார் வந்தாலும் அவங்கள உட்கார வச்சு நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா, அது எந்த உறவினராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் வந்தவருக்கு உணவு தானமாக கொடுப்பது, உணவு போடுவது சிறந்தது. வெளியெல்லாம் தேடாதீங்க ஐயா. நான் என்ன சொல்கிறேன், நம்ம சேனலை பார்க்குறேன், உங்கள் வீட்டுக்கு யார் கெஸ்ட்டாக வந்தாலும் சரி, யார் நண்பர்கள் வந்தாலும் சரி, உட்கார வச்சு ஒரு வாய் நீங்கள் சமைச்ச சாப்பாடை போட்டு பாருங்கள், மனம் இறுக்கம் குறையும்.
வெளியே தேடி போய் பார்சல் வாங்கி கொடுக்கறத விட வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கு கர்மா எப்பயுமே நம்ம பக்கத்துலேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். அது யாராவது ஒரு மூலியமாக அது நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்ம அந்த பிராப்தம் இருந்தால் வரும். அப்போ நம்ம வீடு தேடி வருபவர்களுக்கு உணவு கொடுங்க. இது புதுமையாக இருந்தது ஐயா சொன்னது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி அற்புத மகான் கிட்ட கேட்கும் போதெல்லாம் அவர் ரொம்ப வித்தியாசமாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கார். குறிப்பாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பிபி சார்ந்த பிரச்சனைகள் அவங்க வீட்டில் கட்டாயமாக இருக்கும். இது காமன். யாராவது கன்னி ராசிக்காரங்க தான் பாருங்கள், அவங்க வீட்டில் கேட்டு பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க. கண்டிப்பாக லோ ப்ரெஷர் இல்லைன்னா ஹை ப்ரெஷர் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக இருக்கும், இல்லாமல் போவே போகாது. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு பிபியும் தலைவலி கூடயே பிறந்தது கண்டிப்பாக இருக்கும் நிச்சயமாக. தொடர்ந்து நிறைய வீடியோக்களை போடணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. அற்புத மகான் அவருடைய உத்தரவு கிடைக்கட்டும், கண்டிப்பாக போடுறேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட இந்த நேரத்தில் பேசுனதில். எல்லாருக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும். வணக்கம்.